அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஹோம் லோன் வாங்கி இருக்கீங்களா? EMI ரூபாய் 3000 வரை குறைய போகுது. நிபுணர்கள் சொன்ன குட் நியூஸ், வாங்க பார்க்கலாம். பலருக்கும் தங்களுடைய கனவு வீட்டை எப்படியாவது கட்டிவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதற்காக பட்ஜெட் இல்லாதவர்கள் நாடுவது வங்கிக் கடன்களைத்தான். இந்நிலையில் வங்கிக் கடன் வாங்கியவர்களுக்கு இனிப்பான செய்தி ஒன்று 2025ஆம் ஆண்டில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்தில் வீட்டுக்கடன் வாங்கியவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வகையில் ரெப்போ வட்டி விகிதம் குறைய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் வங்கிகளுக்கு கடனுக்கு வழங்கும் வட்டி விகிதத்தை குறைக்கும். 2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்தில் நடக்கவிருக்கும் நிதி கொள்கை கூட்டத்தில் ரிசர்வ் வங்கி ரெப்போ ரேட் விகிதத்தை குறைந்தபட்சம் 25 அடிப்படை புள்ளிகளை குறைக்க வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கருதுகின்றனர். 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி, ஏப்ரல், ஜூன், ஆகஸ்ட், அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் சுமார் 6 நிதி கொள்கை கூட்டங்களை நடத்த உள்ளது. இதில் சுமார் 4 கூட்டங்களில் ஒவ்வொரு முறைக்கும் 25 அடிப்படை புள்ளிகள் வீதம் மொத்தம் 100 அடிப்படை புள்ளிகள் ரெப்போ விகிதம் குறைக்கப்படும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். இந்த ஆண்டில் ஆர்பிஐயால் 100 அடிப்படை புள்ளிகள் ரெப்போ விகிதம் குறைக்கப்பட்டால் கடன் வாங்குபவர்களுக்கு அது நிவாரணம் அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 6ஆம் தேதி அன்று நடந்த பணவியல் கொள்கை மதிப்பாய்வில் ரிசர்வ் வங்கி 11வது முறையாக அதன் பெஞ்ச்மார்க் விகிதத்தை 6.5% அப்படியே வைத்திருக்க முடிவு செய்துள்ளது. ஆனால் 2025ஆம் ஆண்டு ரெப்போ வங்கி விகிதம் குறையும் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். பிப்ரவரி மற்றும் ஏப்ரல் மாதங்களில் ஆர்பிஐ சுமார் 25 அடிப்படை புள்ளிகள் வீதம் இரண்டு வட்டி விகித குறிப்புகளை செயல்படுத்தலாம் என்று எதிர்பார்ப்பு தெரிவித்துள்ளது. இது ரெப்போ விகிதத்தை 6% குறைக்கும். ஜப்பானிய முதலீட்டு வங்கியான நோமுரா 2025ஆம் ஆண்டில் ஆர்பிஐ 100 அடிப்படை புள்ளிகள் வரை வட்டி விகிதத்தை குறைக்கும் என்று எதிர்பார்க்கிறது. இது கடன் வாங்கியவர்களுக்கு நிவாரணத்தை வழங்கும்.
100 அடிப்படை புள்ளிகள் ரெப்போ ரேட்டு குறைந்தால் வீட்டுக்கடன் EMI வெகுவாக குறையும். தற்போது முன்னணி வங்கிகள் வீட்டுக்கடனுக்கு 9.75% வரை வட்டி வசூலிக்கின்றன. உதாரணமாக 9.25% வட்டி விகிதத்தில் 20 ஆண்டுகளுக்கு ஒருவர் ரூபாய் 50 லட்சம் கடன் வாங்கி இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதற்கு மாதம் ரூ. 45,793 EMI செலுத்தி வருகிறார் என்றால், வட்டி விகிதம் 1% குறைந்தால் EMI தொகை 42,603ஆக குறையும். இதன் மூலம் மாதம் ரூபாய் 3,190 வரை சேமிக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.